வணக்கம் மக்களே, நாளை முதல் சேமிப்பு கணக்கு உள்ளவர்களுக்கு அமலுக்கு வரும் நாலு முக்கியமான அறிவிப்புகள் பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம் மக்களே. ஆகையால் காணொலியை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கும் பாருங்க மக்களே. இந்த மாதிரி பயனுள்ள தகவல் போடக்கூடிய நம்முடைய Tamil Thagavalஐ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க மக்களே, வீடியோவிற்குள் சென்று விடலாம். இனி சேவிங்ஸ் அக்கவுண்ட் இருப்பவர்களுக்கு இவ்வளவு பணம் தான் டெபாசிட் செய்ய முடியுமா? புதிய வழிகாட்டுதல் நெறிமுறைகள் வெளியாக இருக்கு மக்களே. அது மட்டும் இல்லாமல் இன்று நாட்டில் உள்ள ஒவ்வொரு நபரும், அது குழந்தையாக இருந்தாலும் சரி, இளைஞர்களாக இருந்தாலும் சரி, முதியவர்களாக இருந்தாலும் சரி, அனைவருக்கும் சேமிப்பு கணக்கு என்பது ஒன்று இருக்கிறது. இந்த டிஜிட்டல் உலகத்தில் நீங்கள் அதை பரிவர்த்தனை செய்வதற்கு வைத்திருப்பது மிகவும் அவசிய மக்களே. ஆனால் சேமிப்பு கணக்கிலும் வரம்பு இருக்கிறது அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி வெளியே இருக்கு. அதை தாண்டி செல்வது உங்களுக்கு தீங்கு விளைவிக்கும். சமீபத்தில் வருமான வரித்துறை சேமிப்பு கணக்கு தொடர்பான சில புதிய வழிகாட்டுதலை வெளியிட்டிருக்கிறாங்க மக்களே. அவற்றை பற்றி தெரிந்து கொள்வோம். இந்தியாவில் சேமிப்பு கணக்கை திறப்பதில் எந்த தடையும் இல்லை மக்களே. இதன் காரணமாக பலரும் பல கணக்குகளை வைத்திருப்பார்கள். இந்த கணக்குகள் பணத்தை டெபாசிட் செய்ய பாதுகாப்பான இடத்தை வழங்குகின்றன. அங்கு வங்கிகள் டெபாசிட் செய்த தொகைக்கு வட்டி செலுத்தும். அது மட்டும் இல்லாம அபராத கட்டணங்களை தவிர்ப்பதற்கு ஜீரோ பேலன்ஸ் கணக்குகளை தவிர்த்து குறைந்தபட்ச இருப்பு தொகையை பராமரிப்பது அவசியம் மக்களே. அது மட்டும் இல்லாம பணம் வைப்பு விதிகள் பற்றி இப்போது தெரிந்து கொள்ளலாம். ஐம்பதாயிரம் அல்லது அதற்கு மேல் டெபாசிட் செய்யும் பொழுது உங்களிடம் பேன் எண்ணை, அதாவது நிரந்தர கணக்கு எண் வழங்க வேண்டும் மக்களே. அதே போல ஒரு நாளைக்கு ரூபாய் ஒரு லட்சம் வரை பணம் டெபாசிட் செய்யலாம். அது மட்டும் இல்லாம மூன்றாவதாக, வழக்கமாக ரொக்க டெபாசிட் செய்யாதவர்கள் பேன் எண் இல்லாமல் ரூபாய் இரண்டு புள்ளி ஐம்பது லட்சம் வரை டெபாசிட் செய்யலாம் மக்களே. அது மட்டும் இல்லாம வரி செலுத்துவோர் அனைத்து கணக்கிலும் ஒரு நிதியாண்டில் அதிகபட்சமாக ரூபாய் பத்து லட்சம் ரொக்கமாக டெபாசிட் செய்யலாம் மக்களே. அடுத்ததாக வருமான வரித்துறை ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்திருக்கிறாங்க. ஒரு நிதியாண்டில் ரூபாய் பத்து லட்சத்திற்கும் அதிகமான டெபாசிட்கள் வருமான வரித்துறையின் சோதனைக்கு உட்படுத்தப்படுகிறது மக்களே. கணக்கு வைத்திருப்பவர்கள் தங்கள் வருமான வரி கணக்கில் இவ்வளவு பெரிய டெபாசிட்களுக்கு திருப்திகரமான விளக்கத்தை அளிக்க வேண்டும். அவ்வாறு செய்யாமல் தவறினால் அபராதம் விதிக்கப்படலாம் மற்றும் வரி அதிகாரிகள் மூலயமாக ஆய்வு செய்யப்படலாம் என்றும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதனால சேமிப்பு கணக்கு வைத்திருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்குமே இந்த ஒரு பதிவை முக்கியமாக ஷேர் பண்ணி விட்டுருங்க மக்களே. இதுக்கப்புறம் நம்மளுடைய சேனலில் டெய்லி கண்டினியூஸாக வீடியோ வரும். இதற்கு முன்னாடி சின்ன ஒரு தொழில்நுட்ப கோளாறு காரணமாக நம்மளுடைய சேனல் முடங்கி போயிருந்தது. அதனால் இனிமேல் கவலைப்பட தேவையில்லை, ஃபுல்லாக சரியாகிடுச்சு. இனிமேல் கண்டினியூஸாக வீடியோ வரும் அப்படின்றத சொல்லிக்கலாம் மக்களே. நன்றி.